Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை பற்றி. இந்த 2024ஆம் ஆண்டோட அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் திகதி கொண்டாடப்பட இருக்குது. இந்த நாளில் உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வேண்டுதல்களை அனைத்துமே கடவுள் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். சரி வாங்க, அந்த மந்திரங்கள் என்னென்ன, எதற்காக இந்த மந்திரங்களை நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். புதிய திட்டங்களை தொடங்கவும், சுப காரியங்கள் செய்யவும், தங்கம் வாங்கவும் இந்த அட்சய திருதியை ஒரு நல்ல நாளாக கருதப்படுது. அட்சய திருதியை நாளில் மேற்கொள்ளப்படுற எந்த ஒரு நிகழ்ச்சியும் முடிவில்லாத செழிப்பையும் வெற்றியையும் தரும்னு நம்பப்படுது. இந்த நன்னாளில் சில மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்கும். இந்த மந்திரங்களை ஜெபிக்கிறதுனால தெய்வங்கள் உங்க வாழ்க்கையில அனைத்து அம்சங்களிலும் செல்வ செழிப்பு, மிகுதி ஆசீர்வாதங்களை ஊக்குவிக்கிறாங்க. அந்த வகையில முதலாவதா நம்ம பார்க்க போற மந்திரம் என்ன அப்படின்னா கணேஷ் மந்திரம். ஓம் கணபதியே நம. தடைகளை நீக்குபவர் விநாயகர். அதனால தான் பூஜை செய்யறதுக்கு முதலாவதா விநாயகருக்கு முதல் பூஜையை செய்யப்படுது. விநாயகரை வழிபடுவதன் மூலமா, விநாயக மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமும் நம்மளோட செழிப்பிக்கும் வளத்திற்கும் தடையாக இருக்கிற தடைகள் அனைத்தும் நீங்கி அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அதிர்ஷ்டம் மேம்படும். அடுத்ததா Lakshmi mandhiram. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக. லக்ஷ்மி தேவி செல்வமும் செழிப்பும் மற்றும் மிகுதியின் தெய்வமாக கருதப்படுறாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், நிதி நிலை தன்மையும் இருக்கும், வருமான ஆதாரங்கள் ஏராளமாக ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். உங்க வீட்டில் லக்ஷ்மி தேவி கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்ததா மிக மிக சக்தி வாய்ந்த குபேரர் மந்திரம் நான் மேலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அட்சய திருதியை அன்னைக்கு குபேரரை வழிபடுவதும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்க வாழ்வின் பொருளாதார வளத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் வெற்றி பெறுவீங்க. கண்டிப்பா இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். அடுத்ததா vishnu mandhiram. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. வைசாக் மாதம் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. விஷ்ணு பகவான் பிரபஞ்சத்தின் பாதுகாவலராகவும் தர்மத்தை நிலைநிறுத்துபவராகவும் வணங்கப்படுறாரு. அட்சய திருதியை அன்னைக்கு விஷ்ணுவை பற்றி இந்த மந்திரத்தை உச்சரிப்பது விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெறுகின்றது. வாழ்வில் அமைதி நிலவும், தடைகள் நீங்கும், எல்லா வெற்றிகளும் உங்களுடையதாக மாறும். அடுத்ததா durka mandhiram. ஓம் தும் துர்க்கையே நமக. துர்காதேவி பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக போற்றப்படுறாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு துர்காதேவி தொடர்பான இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமா தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். எதிர்மறை ஆற்றல்கள்ல இருந்து நீங்கி பாதுகாக்கப்படுவீங்க. இது வாழ்க்கையில வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பை கொண்டு வருவதற்கான மந்திரமாக கருதப்படுது. கண்டிப்பா நீங்க இதை பின்பற்றி பலன் பெறுங்க. இந்த சக்தி வாய்ந்த 5 மந்திரங்களை அட்சய திருதியை திருநாள் அன்னைக்கு நீங்க உச்சரிப்பதன் மூலமா வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியையும் தருகின்றது. தெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கின்றது. இந்த மந்திரங்கள் செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதில், உங்களோட இலக்குகளை அடைவதில் வேலை செய்கின்றது. இந்த மந்திரங்களை பக்தியோட உச்சரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் நிச்சயமாக இருக்குன்னு சொல்லி இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது மாதிரி நல்ல தகவல்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட Thejus Viji YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கிறங்க. இது போன்ற நல்ல தகவலோட மேலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.